வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸுக்கு தைச்ச ப்ளவுஸுக்கு எப்படி ஹெம்மிங் பண்ணலாம், ரெண்டு விதமான ஹெம்மிங் இருக்குது, எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். கொக்கி கட்டுறது எல்லாமே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நூல் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தையாக எடுத்து ஊசியில் கோர்த்து தான் நான் முடிச்சு போடாத அப்படியே வச்சுருக்கேன். இப்போ ஏன்னா நான் முடிச்சுலாம் அதிகமாக ஹெம்மிங்க்கெலாம் போட மாட்டேன். எப்படி நம்ம ஸ்ட்ராங்காக தைக்கலாம்னா, இந்த ஃபஸ்ட்டு நம்ம இது மாதிரி பிசுரை வந்து நாம் கழுத்து பக்கம் உள்ள பிசுரை ஃபஸ்ட்டு நாம் மடிச்சுக்கலாம். பாருங்கள், நான் வந்து மடிச்சுக்கிட்டேன். இப்போ ஊசியை வந்து நாம் கீழே இருந்து, அதாவது ப்ளவுஸ் பீஸ்லேருந்து நம்ம கழுத்து பீஸில் மேலே குத்தி எடுக்கிறோம். ப்ளவுஸ் பீஸில் கொஞ்சமும் கழுத்து பீஸில் கொஞ்சமும் சேர்த்து குத்தி நாம் எடுக்கிறோம் பாருங்கள். இதுமாரி எடுக்கும்போது நம்ம ஃபுல்லாக எடுத்துடாத, கொஞ்சம் அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு மறுபடியும் அதே இடத்துல நாம் குத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா நூல் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்குது, அதனால் லைட்டாக இன்னும் கொஞ்சம் கூட இழுத்துக்கலாம். அது மாதிரி இழுத்துட்டு அதே இடத்துல நீங்கள் குத்திக்கோங்க. குத்திட்டு நீங்கள் ரெண்டு ரெண்டு தடவை அதே மாதிரி திருப்பி நீங்கள் குத்தி அது மாதிரி எடுத்தீங்கன்னா முடிச்செல்லாம் தேவையில்லை, அந்த இடம் நமக்கு வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இது மாதிரி குத்திட்டு நாம் ஹெம்மிங் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். ரெண்டு விதமான ஹெம்மிங் இருக்குது. உங்களுக்கு எது விருப்பமோ எது வருதோ அப்படி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த ஹெம்மிங் பண்ணுறதுக்கு நம்ம வந்து வலது பக்கத்துலேருந்து தான் இடது பக்கமாக போகணும். அதனால தான் நான் இது வந்து வலது பக்கத்துலேருந்து இப்போ இடது பக்கமாக போயிட்டுருக்கேன். பாருங்கள், இப்படி ஆள்காட்டி விரலை வந்து நாம் பின்பக்கம் வச்சு இப்படி மடிச்சுக்கணும், சரிங்களா? பாருங்கள், இந்த நடுவிரலை வந்து துணியை நாம் வச்சுருக்கேன், ஆள்காட்டி விரலை வந்து துணிக்கு அடியில் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போது மேலே கழுத்து பீஸில் கொஞ்சம் துணியும் கீழே ப்ளவுஸ் பீஸில் கொஞ்சம் துணியும் எடுத்துக்கிறேன். ஊசியில் பாருங்கள், லைட்டாக குத்திக்கிறேன். ரொம்ப நிறையாலாம் குத்தக்கூடாது, லைட்டாக குத்திட்டு இந்த ரூ நூல் ரன்னிங்கில் வருது பார்த்தீங்களா நூல், அந்த நூலை வந்து நாம் ஊசிக்கு அடியில் போட்டுக்கணும். நம்ம ஊசியில் கோத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை போடக்கூடாது. ரன்னிங்கில் வந்துட்டுருக்க நூலை தான் ஊசிக்கு அடியில் நம்ம போடணும். போட்டு இந்த மாதிரி நீங்கள் இழுத்துக்கோங்க. சிக்கெலாம் இல்லாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா நூல் வந்து நம்ம அதிகமாக கோத்துட்டோம்னு சொன்னால் கண் சிக்கு விழுவும். அதனால் சிக்கு விழுவாத அளவுக்கு பார்த்து நீங்கள் தைங்க. இப்போ பாருங்கள், அதே போலயே நான் கழுத்து பீஸில் கொஞ்சம் துணியும் ப்ளவுஸ் பீஸில் கொஞ்சம் துணியும் எடுத்து நூலுக்கு ஊசிக்கு அடியில் நூலை போட்டிருக்கேன். இந்த மாதிரி பிடிச்சி இழுத்துக்கலாம், அவ்வளோதான். இது ஒரு டைப்பான ஹெம்மிங். பாருங்கள், எப்படி வேணாலும் நம்ம தைக்கலாம். ஆனால் பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி மாதிரி தான் நூல் தெரியும் உங்களுக்கு. ரொம்ப நிறையா நூல் வந்து தெரியாது, அதுமாதிரி தெரியக்கூடாது. அப்போ தான் ஹெம்மிங் வந்து அழகாக இருக்கும் நமக்கு பார்க்கறதுக்கு. பாருங்கள், அந்த ஃப்ளிட்டு வைக்கிற இடம் அதெல்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் கரெக்டாக நம்ம அது அதே மாதிரியே மடித்து, எப்படி மடித்து நம்ம தைச்சோமோ அதே மாதிரியே மடித்து நம்ம ஹெம்மிங் பண்ணும்போது அதே மாதிரியே தான் நம்ம ஹெம்மிங் பண்ணணும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்மளோட சேனலில் இருக்கிற கட்டிங் வீடியோலாம் பாருங்கள்.
அடுத்து இன்னொரு ஹெம்மிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கும் அதே மாதிரி ஒரு ஒரு நூல் தான் ஊசியில் கோர்த்துருக்கேன். அது மாதிரி கழுத்து பக்கம் இன்னொரு சைடு கழுத்து பக்கத்தை இது மாதிரி மடிச்சிருக்கேன். இந்த ஹெம்மிங் பண்ணால் நீங்கள் இடது பக்கத்துலேருந்து வலது பக்கமாக தைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கும் அதே மாதிரியே நான் முடிச்சு போடாமல் தான் எப்படி நம்ம முன்னாடியே முடிச்சு போட்டு தைச்சோமோ அதே போல் தான் முடிச்சு போடாமல் எப்படி தைச்சோமோ அதே போல் தான் நான் தைக்க போகிறேன். பாருங்கள், ஊசியை அதே மாதிரி கீழே இருந்து கொஞ்சம் துணியும் ப்ளவுஸில் உள்ள துணி கொஞ்சமும் மேலே வந்து கழுத்து பீஸில் உள்ள துணியுமா கொஞ்சம் எடுத்து தைச்சிக்கிறேன். பாருங்கள், இதுமாதிரி ரெண்டு தையல் அந்த பக்கத்தில் நான் போட்டேன்னா அது ஸ்ட்ராங் ஆகிடும். நம்ம முடிச்சு போட அவசியம் இல்லை. இது வந்து இது ஈஸி தான். இது டக்குன்னு நமக்கு ரன்னிங் ஸ்டிச்சு மாதிரிக்கே டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கும். ஆனால் நம்ம கொஞ்சம் கீழே நூலும் கொஞ்சம் மேலே நூலும் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். பாருங்க, இது ஒரு ஹெம்மிங். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதே மாதிரி பண்ணுங்கள். இதுக்கும் அப்படி தான். நம்ம எப்படி ஆள்காட்டி விரலை வந்து ப்ளவுஸ் துணி மேலே வச்சுட்டு இந்த நடுவிரலை வந்து அதுக்கு மேலே நாம் வச்சு பிடிச்சிக்கணும். புடி துணி நழுவாத நம்ம பிடிச்சிக்கணும். பாருங்கள், இதுக்கும் அதே மாதிரி இந்த ஃப்ளிட்டு வர இடத்துலலாம் கரெக்டாக அதே மாதிரியே மடித்து வச்சு நம்ம கையில் குத்து ஊசியை குத்தும் போது கையில் குத்தாத அளவுக்கு பார்த்து நாம் மடிச்சுக்கணும். பாருங்கள், இது போல் நீங்கள் தைச்சிக்கோங்க. இது போல் வந்து நீங்கள் பா நெக்கு ஸ்டார் நெக்கெலாம் தைக்கிறீங்கன்னு சொன்னால் அதுமாரி அந்த இடத்துலேருந்து ஷேப் வரக்கூடிய அந்த இடத்துலலாமும் அழகாக நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஷேப் கொடுத்து தைங்க. அந்த அப்போ தான் அந்த ஷேப் நமக்கு கரெக்டாக வரும். ஓகேவா? பாருங்கள், கடைசியாக நீங்கள் தைச்சி முடித்ததுக்கு அப்புறமா இது போல் நீங்கள் ஊசியை குத்திட்டு அந்த நூல் ரன்னிங்கில் வருதுல நூல், அந்த நூலை வந்து ஊசி மேலே இது மாதிரி நாலஞ்சு சுற்றி சுற்றிட்டு இப்போ நீங்கள் நூலை கெட்டியமாக பிடிச்சிட்டு ஊசியை மட்டும் பிடிச்சி இழுத்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு முடிச்சு விழுந்துடும். அவ்வளோதான், நமக்கு போதும். இந்த முடிச்சு நமக்கு போதும், இது ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம ஊசியை கொக்கி கட்டல பார் கட்டலாம். அதுக்கு நான் வந்து நாலு நூலாக போட்டுக்க போகிறேன். ஒரு நூலை ரெண்டாக அப்படியே நம்ம சேர்த்து திரும்பி அந்த ரெண்டு நூலை நம்ம நாலாக சேர்த்து அதை நான் வந்து இது மாதிரி பெரிய ஓட்டை உள்ள ஊசியில் கோர்த்துக்கிறேன். பாருங்கள், நாலு நூல் கோர்த்துருக்கேன். இதில் நிறையா நூல் சேர்த்துறாதீங்க, அப்புறம் சிக்கு விழுவும். கொஞ்சமாக வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு கூட நாம் தைச்சிக்கலாம். முதல் நாம் முடிச்சு போட்டுக்கிறோம். முடிச்சு போடாமலும் தைக்கலாம், ஆனால் நான் முடிச்சு போட்டுக்கிட்டேன். முடிச்சு போட்டுட்டு இப்போ ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொக்கி பார் தைச்சோம் பார்த்தீங்களா, ரெண்டு ரெண்டு தையல் போட்டிருப்போம், அது நமக்கு தெரியும். ரெண்டு தையல் போட்டு தான் நம்ம கொக்கி பார் கட்டக்கூடிய இடம்னு. இதில் இப்போ இந்த ரெண்டு தையலில் ரெண்டு தையலுக்கும் சென்டராக நாம் குத்திக்கலாம் ஊசியை. பாருங்கள், கரெக்டாக ஊசியை குத்திக்கிட்டு கீழே இருந்து கீ கீழே கெட்ட பக்கத்துல இருந்து நம்ம நல்ல பக்கம் கொண்டு வரோம். கெட்ட பக்கம் குத்தி நல்ல பக்கம் கொண்டு வந்து திரும்பி கெட்ட பக்கம் கொண்டு போய் இது மாதிரி மூணு தடவை, அதாவது மூணு நூல் உங்களுக்கு மேலே வரணும். அந்த மாதிரி நீங்கள் மூணு தடவை அதே மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க, மேலேயும் கீழேயுமா. இதில் வீடியோவில் காட்டுறது போல் மேலே குத்தி திரும்பி கீழே கொண்டு வந்து குத்தி திரும்பி கீழே கொண்டு போய் இது மாதிரி நீங்கள் மூணு தடவை குத்திக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து பார் கட்டும்போது சட்டையே கிழிஞ்சா கூட ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. கொக்கி பார் வந்து அருவவே அருவாது அவ்வளோ சீக்கிரத்தில். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு நல்லாயிருக்கும், ஆனால் கொக்கி கட்டின பார்லாம் அறுந்துட்டு போயிடும். அதனால நீங்கள் இது போல் நீங்கள் வந்து பார் கட்டும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும் பார். அதனால் இது போல் நீங்கள் கட்டுங்க. இப்போ பாருங்கள், இது போல் நீங்கள் மூணாவது இதை தைச்சிக்கோங்க. வச்சுட்டு இப்போ ப்ளவுஸை உங்களை பார்த்து இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ம் உங்களை பார்த்து இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த நாலு மூணு நூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூணு நூலில் தான் நீங்கள் தைக்கணும். துணியில் தைச்சிடக்கூடாது. பாருங்கள், கேப் இருக்குது பார்த்தீங்களா நூலுக்கு இடையில, இந்த கேப்புக்குள்ளே விடுங்க. அவ்வளோதான். விட்டு ஊசி பாருங்கள், இது வந்து சீப்பு தையல் மாதிரி நமக்கு வரும். போட்டோம்னாக்கா குட்டியாக சீப்பு தையல் மாதிரி இருக்கும். இப்போ அந்த நூலை வந்து கட்டை விரலில் பிடிச்சிக்கிங்க, அப்போ தான் வந்து சிக்கு விழுவாத இருக்கும். பிடிச்சிட்டு இந்த மாதிரி விட்டுங்க, இந்த மாதிரி விட்டு விட்டு எடுத்துக்கோங்க. கட்டை விரலில் ஒரு நூ நூலை பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் ஊசியை நூலுக்கு அடியில் விட்டு இது மாதிரி இழுத்துக்கோங்க. துணியில் தைச்சிடாதீங்க, துணியில் தைக்கக்கூடாது. இது போல் நீங்கள் தைச்சிக்கோங்க. எல்லாமே நம்ம இது போல் கரெக்டாக நெருக்கமாக போட்டுக்கலாம். நல்லா நெருக்கமாக அழகாக நம்ம போடும்போது நமக்கு நல்லாவே ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இப்போ நம்ம கடைசியாக தைச்சி முடிக்கக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா இது போல் க நம்ம ஊசியை வந்து கீழே கொண்டு போயிடணும். இன்னும் ஒரு தையல் போட்டுக்கலாம். கேப் விடாத நெருக்கமாக போட்டிங்கன்னா தான் அது வந்து அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அவ்வளோதான். இது போட்டுட்டு இப்போ ஊசியை நம்ம உள் பக்கமாக கீழே கீழே கொண்டு போகணும். கீழே கொண்டு போயிட்டு நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். ஊசியை ஊசியை வந்து துணியில் குத்திட்டு அது மேலே மூணு நாலு தடவை வந்து நம்ம அந்த நூலை சுற்றிட்டு இழுத்துட்டு விட்டோம்னாலே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து முடிச்சு விழுந்துடும். இது போல் குத்திட்டு இந்த நூலை வந்து இது போல் நம்ம சுற்றிக்கலாம். அவ்வளோதான்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார் நமக்கு. இப்போ இந்த பார் கட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மேலே வந்து ஒன்று கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே ஃபஸ்ட்டு ஒன்று கட்டிக்கலாம். மேலேயும் கீழேயும் ஒன்று ஒன்று கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அது ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சிங்கன்னா சென்ட்ரு பாயிண்ட்டு கிடைக்கும். அப்போ அந்த சென்டரில் ஒரு பார் கட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த சென்டரையும் கீழ் பக்கமும் ஒன்று மடிங்க, அங்கே ஒரு ஒரு சென்டர் கிடைக்கும், அதை மடி, அதில் அங்கே ஒரு பார் கட்டுங்க. அதேமாதிரி மேல் பக்கமும் அதேமாதிரி மடித்து அங்கே ஒரு பார் கட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சமமான அளவில் கிடைக்கும். அது மாதிரிலாம் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நாம் கொக்கி கட்டலாம் வாங்க. இப்போ கொக்கி கட்டுறதுக்கு நாம் இந்த பக்கம் இப்படி நம்ம கொக்கியை வச்சுக்கலாம். இது போல் வச்சுக்கோங்க கொக்கியை. பாருங்கள், இது போல் வச்சுட்டு இதே மாதிரியே தான் நம்ம நாலு நூல் போட்டு தான் தைக்கிறோம். அவ்வளோதான். கம்பிக்கு நடுப்புற ஊசியை கொண்டு போயிட்டு அது வந்து நம்ம பார் வந்து மேலே நல்ல பக்கத்தில் கட்டணும். ஆனால் கொக்கி வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா உள்ளார த கெட்ட பக்கம், அதாவது நம்ம தைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பக்கம் தான் நம்ம தைக்கிறோம். மேலே வச்சு தைச்சிடக்கூடாது. இது மாதிரி நாம் உள் பக்கம் வச்சு தைச்சிக்கலாம். பாருங்க, நூல் சிக்காகாமல் பொறுமையாக பார்த்து தைங்க. அவ்வளோதான். இது போல் நம்ம கம்பியை சுற்றி நம்ம வந்து தைச்சிக்கலாம். இதே மாதிரி அந்த பக்கம் கம்பியும் தைச்சிக்கலாம்.
இப்போ இந்த கம்பியில் தைச்சதுக்கப்புறம் நம்ம மேலே அந்த கொக்கி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட நம்ம அதேமாதிரி ஊசியால் வச்சு குத்தி அடி பக்கமாக மேலே கொண்டு போயிட்டு அந்த வளைவு உள்ளார மூணு தடவை நம்ம வந்து இது மாதிரி ஊசியை குத்தி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இது மாதிரி நம்ம மூணு தடவை குத்தி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம ஊசியை எப்படி நம்ம முடிச்சு போடுவோமோ அது போல் நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கொக்கி எப்படி கட்டணும் அப்படின்னு சொல்கிறதும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கொக்கி பார் வந்து நம்ம கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அது கூட கரெக்டாக நம்ம கொக்கியை அந்த அளவு பார்த்து நேர் நேராக அதுக்கு நேர் நேராக நம்ம கொக்கியெல்லாம் கட்டிக்கலாம். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மற உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் நம்மளோட சேனலில் பதிவு பண்ணுங்கள்.